ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்தி எட்டு மேற்கு மலை தொடர்ச்சியில கர்நாடகா பகுதியில பெங்களூர்ல இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருந்த சிரிபாகுலு அப்படிங்கிற ஒரு மலை கிராமத்துல அன்றைக்கு வழக்கம் போலதான் நாள் விடிஞ்சிருந்தது. அன்றைக்கு காலையில சுமார் ஏழரை மணி இருக்கும். அந்த அம்மா ஏதோ வேலையாக வெளியில வந்தவங்க அப்பொழுதுதான் கவனிக்கிறாங்க, தன்னுடைய பக்கத்து வீட்டுல இது வரைக்கும் கதவை கூட திறக்கல அப்படிங்கிறத அவங்க கவனிக்கிறாங்க. இந்த பொண்ணு என்ன காலையில இந்நேரம் ஆகி போச்சு, வாசலை தொளிச்சு கோலம் போடாம இன்னும் கதவை அடைச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறா அட்டு குழந்தைய வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பக்கத்து வீட்டு வாசலுக்கு போய், சௌமியா, ஏமா சௌமியா என்ன பண்ற இந்நேரம் வரைக்கும்? சின்னஞ்சிறுசுகள்லாம் நேரமே காலமே எந்திரிக்கிறது இல்லையா, குழந்தைய வச்சுக்கிட்டு இந்நேரம் வரைக்கும் தூங்குனீங்கன்னா அந்த குழந்தைக்கு பசிக்காதாமா அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சௌமியா சௌமியான்னு மறுபடியும் மறுபடியும் கூப்பிடுறாங்க. ஆனா இந்த அம்மாவுடைய குரலுக்கு பதிலே வரவில்லை உள்ள இருந்து. இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் சந்தேகமாகி, என்ன இவா கதவை கூட திறக்காம அப்படி என்ன தூக்க வேண்டி கிடக்குது இந்நேரத்துக்கு அப்படின்னு அந்த அம்மா அந்த வீட்டு வாசற் கதவை போய் தள்ளி திறப்பதற்கு முற்படுறாங்க. அந்த அம்மாவுடைய கை பட்ட உடனேயே அந்த கதவு மெல்ல கீங் அப்படின்னு திறந்துக்குது. அந்த கதவு திறக்க திறக்க அந்த அம்மாவுக்கு பீதியாகுது, பயம் பிடிக்குது. என்ன கதவை திறந்து வச்சுக்கிட்டா வாசலுக்கே வராம உட்கார்ந்து இருக்கிறா, எங்க கொல்லையில இது இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த அம்மா கதவை திறந்து உள்ள எட்டி பார்க்கறாங்க. அந்த குடிசை வீட்டுக்குள்ள இன்னும் கூட கொஞ்சம் இருட்டாக தான் இருந்தது, விளக்கெல்லாம் எதுவும் போடல. அதனால அந்த அம்மா ஒரு ஸ்டெப் உள்ள வச்சு அந்த செவுத்துல இருந்த அந்த சுவிட்சை ஆன் பண்றாங்க. அந்த லைட்டு ஆன் ஆகுது. அந்த லைட்டுடைய வெளிச்சம் அந்த அறை முழுவதும் படருது. அப்பொழுது திரும்பி அறைக்குள்ள பார்த்த அந்த அம்மா அதிர்ச்சியில உறைந்து போறாங்க. ஒரு கணம் உறைந்து போன அந்த அம்மா பிறகு வீல்னு கத்துறாங்க. அந்த பகுதியில இருந்த அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் என்னாச்சு என்னாச்சுன்ட்டு ஓட்டமா ஓடி வராங்க. அந்த அம்மா அப்படியே ஷாக் ஆகி விருத்தி பிடிச்சவங்க போல அதிர்ச்சியில அப்படியே நின்றுகிட்டு இருக்கிறாங்க. பிறகு அங்க வந்தவங்க உள்ள எட்டி பார்க்கறாங்க. அவங்களுக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. உள்ளுக்குள்ள இருபத்தி மூணு வயது சௌமியா ரத்த வெள்ளத்துல கிடக்கிறத பார்க்கறாங்க. கழுத்துல வெட்டுப்பட்ட காயங்கள் இருந்தது. சௌமியாவுடைய உடல்ல இருந்து ஒரு நாலு அடி தள்ளி அவளுடைய மூன்று வயது குழந்தையான ஜிஷ்ணு தலை சிதைந்து அங்க செத்து கிடக்கிறத பார்க்கறாங்க. அதை பார்த்த உடனே அந்த கிராமமே ஆடி போகுது. உடனடியாக போலீஸுக்கு தகவல் பறக்குது. தகவல் கிடைத்த உடனேயே போலீசார் அங்க விரைந்து வர்றாங்க. அங்க வந்த போலீசார் என்ன ஏதுன்னு விசாரித்த போது இந்த பக்கத்து வீட்டு அம்மா என்ன சொல்றாங்க, சார் காலையில எப்போதுமே வெள்ளனே எந்திரிச்சு வாச தெளிச்சு கோலம் போடுற பழக்கம் இருக்குது இந்த சௌமியாவுக்கு. அவ கணவனை விட்டு பிரிஞ்சு தன்னுடைய மூணு வயது குழந்தையோட இங்க இருக்கிறாங்க சார், கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கிறா. நான் வந்து காலையில ஏழரை மணி ஏழே முக்கால் இருக்கும் வெளியில வந்து பாக்குறேன், அவங்க வீட்டு வாசலை கூட்டவும் இல்லை, வாச தெளிச்சு கோலம் போடவும் இல்லை. அதை பார்த்துட்டு தான் நான் வந்து பார்த்தேன். பார்த்தா யாரோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படி கொன்னு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. உடனடியாக போலீசார் அந்த குடிசை மட்டுமல்ல அந்த பகுதி முழுவதையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டு ஃபாரன்சிக் டீமுக்கு சொல்லி அனுப்புறாங்க. அதே சமயத்தில் போலீசார் அங்க கூடியிருந்தவங்க அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களையெல்லாம் சௌமியாவை பற்றியும் சௌமியாவுடைய சொந்த பந்தங்கள், சௌமியாவுடைய ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்லாம் விசாரித்த போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் சௌமியா ரொம்ப தங்கமான பொண்ணு சார், அவளுக்கும் அவளுடைய கணவனுக்கும் ஏதோ கருத்து வேறுபாடு, அதனால சௌமியா இங்க வந்து வேலைக்கு போயிட்டு இங்க தான் குடியிருக்கிறா, கொஞ்ச நாளாகவே தன்னுடைய குழந்தையோட சௌமியா இங்க தாங்க சார் இருக்கிறா, தனியா தான் இருக்கிறா, அவன் நல்ல பொண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பொழுதுதான் ஒரு அம்மா வந்து, சார் சௌமியா கழுத்துல போட்டிருந்த சங்கிலியை காணாங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சௌமியா தன்னுடைய கழுத்துல ஒரு மூணு பவுன் தங்க சங்கிலியை எப்போதுமே போட்டிருப்பாங்க அப்படின்னும் அந்த செயினை காணா அப்படின்னு பக்கத்து வீட்டை சேர்ந்த அந்த அம்மா சொல்லவுமே போலீசார் இது திருட்டுக்காக நடந்த கொலையாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதே சமயத்துல போலீசார் மனதுல இன்னொரு சந்தேகமும் எழுது, திருட்டுக்காக கொலை செய்யப்பட்டதா சௌமியாவை மட்டும் கொண்டிருக்க வேண்டியதானே, அந்த மூணு வயது குழந்தை என்ன பண்ணுச்சு, அந்த குழந்தையை எதுக்கு இவ்வளவு கொடூரமாக தலையில ஏதோ ஒரு பலமான ஒரு பொருளை வச்சு அடிச்சு அந்த குழந்தையுடைய தலை சிதைந்து இறந்திருக்குது, அவ்வளவு கொடூரமாக அந்த குழந்தைய கொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி போலீசார் அந்த ஆங்கிள் யோசிக்க ஆரம்பிச்ச போதுதான் இந்த அக்கம் பக்கத்து வீட்டை சேர்ந்த பெண்களை எல்லாம் போலீசார் விசாரிச்சிருந்தாங்க இல்லையா, அந்த டீம்ல இருந்து இன்ஸ்பெக்டருக்கு ஒரு தகவல் வருது. என்னன்னா, அந்த இரண்டு வீடு தள்ளி குடியிருக்கிற ஒரு அம்மா ஒரு தகவல் ஒன்று சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, சௌமியாவுடைய உடலை கண்டுபிடிச்சாங்க இல்லையா, அதற்கு சரியாக ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பு தான் சௌமியாவுடைய மைத்துனர் வீட்டுல இருந்து வெளியேறி போனதை நான் பார்த்தேங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சௌமியாவுடைய மச்சனை யாரு அப்படின்னு சொல்லி போலீசார் விசாரித்த போது சௌமியாவுடைய கணவரை விட்டு சௌமியா பிரிந்த பிறகு சௌமியாவுடைய கணவர் குடும்பத்துக்கும் இவங்களுக்கும் எந்த விதமான டச்சுமே இல்லை. அவருடைய கணவர் குடும்பத்திலிருந்து யாருமே இங்க வர்றது போறதும் கிடையாது. ஆனால் சௌமியாவுடைய இந்த மைத்துனர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இதற்கு முன்பு ஒரு முறையோ ரெண்டு முறையோ வீட்டுக்கு வந்திருக்கிறார் அப்படின்னும் வந்து சௌமியாவிடம் பணம் கொடு அது கொடுன்னு கேட்டபோது சௌமியா அவரை விரட்டி அடித்ததை அந்த பகுதி மக்கள் எல்லாருமே பார்த்திருக்கிறாங்க அப்படின்னும் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்றாங்க.
அதனால இந்த முறையும் சௌமியாவுடைய மச்சனை இங்க வந்து இதை செய்திருப்பாரோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு எழுது. இந்த மச்சனை யாரு அப்படின்னு போலீசார் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவன் ஒரு இருபது வயதான ஜெயேஷ் அப்படிங்கிற தகவல் தெரியுது. சௌமியா குடும்பம் எல்லாம் அவனை ஜெயேஷ்னு அழைச்சாலுமே கூட அவன் சில வருடங்களுக்கு முன்பு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டுகிட்டான் அப்படின்னு அவன் தன்னுடைய பெயரை இஸ்லாமிய பெயராக மாற்றிக்கொண்டான். ஷக்கீர் அலையஸ் ஷாஹிர் அப்படின்னு தன்னுடைய பெயரை மாத்திக்கிட்டான் அப்படிங்கிற தகவல் தெரியுது போலீஸ்காரங்களுக்கு. அது மட்டும் இல்ல, இவனுக்கு இந்த மதம் மாறிய ஷக்கீர் இருக்கிறான் இல்லையா, அவனுக்கு உள்ளூருக்குள்ள ஒரு நெருங்கிய நண்பன் இருக்கிறான், சமீர்னு ஒரு நண்பன் இருக்கிறான் அப்படின்னும் போலீசாருக்கு தகவல் வருது. அந்த சமீரும் இந்த புதுசா இந்த சமீரோட சேர்ந்து மதம் மாறினான் இல்லையா ஷக்கீர், இந்த சமீரும் ஷக்கீரும் நகையும் சதையும் போல சின்னதுல இருந்தே நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னும், சமீருக்கும் இவனுக்கும் பதினேழு வயது இருக்கும்போது சமீருடைய இன்ஃபுளுன்ஸ், ஏற்கனவே இஸ்லாமியனான இந்த சமீரோட இன்ஃபுளுன்ஸால இந்த ஜெயேஷ் வந்து இஸ்லாமிய மதத்துக்கே மாறினா அப்படின்னா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த சமீரும் இஸ்லாமிய மதத்துக்கு புதுசா மாறின ஷக்கீரும் நெருங்கிய நண்பர்கள்னு சொன்ன உடனே போலீசார் உடனடியாக இந்த உள்ளூர்லயே இருந்த சமீரை தேடி போறாங்க. இன்னொரு போலீஸ் டீம் வந்து பக்கத்து ஊர்ல குடியிருந்த இந்த புதுசா இஸ்லாமிய மதத்துக்கு மாறின ஷக்கீரை தேடி போறாங்க. அடுத்த சில நாட்கள் போலீசார் இந்த ஷக்கீரை தீவிரமாக தேடுறாங்க. ஆனா அவனை எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால போலீசார் என்ன பண்றாங்க, இந்த சமீர் உள்ளூர்ல இருந்தான்ல அவனை புடிச்சுக்கிட்டு வர்றாங்க. அவனை புடிச்சுக்கிட்டு வந்து ஏண்டா என்னாச்சு ஏதாச்சு, உன் ஃப்ரெண்டு ஷக்கீரு எங்கடா போனா, அவன் தான் இந்த கொலையெல்லாம் பண்ணானா அப்படின்னு சொல்லி போலீசார் கேட்டபோது, சார் அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றான். போலீசாருக்கு இதுல நம்பிக்கை இல்லை. ஏன்னா இந்த சமீரும் இந்த புதுசா இஸ்லாமியரா மாறின ஷக்கீரும் நெருங்கிய நண்பர்கள், ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான் இவனுங்க, எந்நேரமும் ஒன்னாதான் திரிவானுங்க அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்க சொல்லவே கண்டிப்பாக சமீரை பார்க்காம இவன் போயிருக்க மாட்டான் அப்படிங்கிறது போலீசாருக்கு உறுதியாகுது. அதனால சமீரை அப்படியே அலாக்கா தூக்கிட்டு வந்து போலீசார் லாக்கப்ல வச்சு அவங்களுடைய வழக்கமான ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கிறாங்க. போலீசார் மெல்ல மெல்ல அவனுக்கு கிட்டுக்கு பிடி விசாரணையை போட ஆரம்பிக்கிறாங்க. போலீசாருடைய இந்த கிட்டுக்கு பிடி விசாரணையுடைய தீவிரத்தை ஒரு கட்டத்துல தாங்க முடியாத சமீர் என்ன சொல்றான்னா, சார் அவன் ஒரு செயினை கொண்டாந்து கொடுத்தான் சார், ஆனா அந்த செயின் யாருது, அவன் இவங்களை கொலை செஞ்சுட்டு தான் அந்த செயினை எடுத்தானா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த செயின் எங்கடா ஏதுடா அப்படின்னு விசாரித்த போது இவன் என்ன சொல்றான், அந்த செயினை எங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே போலீசார் அவங்க வீட்டுக்கு விரைந்து ஓடி அந்த அம்மாவை தூக்கிட்டு வராங்க அலாக்காக.
அந்த அம்மாவை பிடிச்சி கேட்டா அந்த அம்மா உள்ளூர்லயே ஒரு கடையில போய் நான் அடகு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுது. அந்த அடகு கடைக்கு போய் போலீசார் பார்த்தபோது அந்த மூணு பவுன் செயின் இருந்தது. அது சௌமியாவுடைய மூணு பவுன் தங்க சங்கிலி தான் அப்படிங்கிறத அக்கம் பக்கத்து வீட்டை சேர்ந்தவங்க உறுதிப்படுத்துறாங்க. அதற்கு பிறகு மீண்டும் சமீருக்கு கிட்டுக்கு பிடி விசாரணை போட்டு போலீசார் விசாரிக்கிறாங்க. ஆனாலும் போலீசார் என்னதான் கிடுக்கு பிடி விசாரணை போட்டாலும் அதற்கு மேல சமீர் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, இந்த ஷக்கீர் பைய என்னானா ஏதானா எங்க போனான்னு எனக்கு சத்தியமா தெரியாது அப்படின்னு போலீசார்கிட்ட தொடர்ந்து சொல்றான். அதுக்கு மேல இவங்கிட்ட இருந்து எந்த விதமான டீட்டெயிலையும் போலீசாரால வாங்க முடியவில்லை. சமீரும் இந்த கேஸ்ல உடந்தையாக இருந்திருக்கிறான் அப்படின்னு கேஸ் எழுதுறாங்க போலீஸ்காரங்க. ஆனாலும் அந்த தப்பிச்சு போன ஷக்கீரை பற்றிய எந்த தகவலையும் போலீசாரால கண்டுபிடிக்கவே முடியவில்லை. நாட்கள் உருண்டோடுது, வாரங்கள் மாதங்களாகுது, மாதங்கள் வருடங்களாகுது. ஆனாலும் கூட இந்த ஷக்கீர் பைய எங்க போனா ஏது போனான்னு போலீசாரால கண்டுபிடிக்கவே முடியவில்லை. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் இந்த ஆருயிர் நண்பன் சமீரை கான்டாக்ட் பண்ணுவான் அப்படின்னு போலீசார் சமீரை பின்தொடர்ந்துகிட்டே இருந்தாலுமே கூட இந்த ஷக்கீர் சமீரோட எந்த கான்டாக்டும் வச்சுக்கல. அதனால போலீசாரால அவனை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி பனிரெண்டு கேரளாவுடைய ஆலப்புழா மாவட்டத்தில் ஒரு பரபரப்பான சம்பவம் ஒன்று நிகழுது. அங்க என்ன நடந்ததுன்னா, இரண்டு ஆடவர்கள் பயங்கரமா தண்ணி போட்டுவிட்டு அந்த ஊரை சேர்ந்த ஒரு பெண்ணிடம் இவங்க தவறாக நடக்க முற்படுறாங்க. அந்த பெண் சண்டை போட்டு கூச்சல் எழுப்புனதுல அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாருமே கூடிடுறாங்க. அந்த ஏரியாவே கூடிடுது. அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த ஆடவர்கள் ரெண்டு பேர்த்தையும் சரமாரியாக அடிச்சு துவைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒருத்தனை பொதுமக்கள் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சு தர்மடி அடிச்சு அவனை கட்டி வைக்கிறாங்க. இதற்குள்ள இன்னொருத்தன் அந்த மக்கள் கையில சிக்காம தப்பிச்சு ஓடுறான். அவனை அந்த ஊர்க்காரங்க துரத்திக்கிட்டே போறாங்க. அவனும் வெகு தூரம் ஓடுறான், மக்களும் துரத்திக்கிட்டே போறாங்க. ஓடிக்கிட்டே இருந்தவன் திடீர்னு ஒரு இடத்துல ஒரு தென்னை மரத்துல விறுவிறு விறுவிறுன்னு ஏற ஆரம்பிச்சிடறான். நல்லா ஹைட்டான ஒரு தென்னை மரத்துல விறுவிறு விறுவிறுன்னு மேலே ஏறினவன் மேலே ஏறி உட்கார்ந்துக்கிட்டு கீழே இறங்க மறுக்கிறான். கீழே இறங்குனா இந்த ஊர் மக்கள் தன்னை பிடிச்சி மொத்தி போடுவாங்க அப்படிங்கிற பயத்துல அவன் மேலேயே மரத்தையவே பிடிச்சுக்கிட்டு குரங்கு குட்டி மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கிறான். இந்த விஷயம் ஊருக்குள்ள காட்டு தீயாக பரவ அந்த ஊரே அங்க கூடியிருது. இதற்கிடையே போலீசாருக்கும் தகவல் கொடுக்கறாங்க இந்த ஊர்க்காரங்க. ஏற்கனவே ஒருத்தர் பிடிச்சு வச்சிருந்தாங்க இல்லையா, நல்லா மொத்து மொத்துன்னு மொத்தி அவனை போலீசார்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இன்னொருத்தன் எங்கேன்னு போலீஸ்காரங்க கேட்டபோது இதா அங்க இருக்கிறான் பாருங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போய் அங்க இருந்து சுமார் ரெண்டு ஃபர்லாங் தள்ளி இருந்த ஒரு தென்னை மரத்துக்கு மேல இவன் குரங்குட்டி போல தொத்திக்கிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. போலீசாரும் அவனை கீழே இறங்குடா அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா அவன் இறங்க மறுக்கிறான். போலீசாரும் மீண்டும் மீண்டும் அவனை, டேய் கீழே இறங்குடா, உன்னை ஊர் மக்கள்லாம் அடிக்க மாட்டாங்க, நாங்க பாதுகாப்பு தர்றோம்டா அப்படின்னு என்னென்னமோ சொல்லி பார்க்கறாங்க. ஆனா அவன் இறங்குறதாக இல்லை. இப்படி அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இல்ல, இவன் மணிக்கணக்கில் மரத்து மேலேயே உட்கார்ந்துருக்க இந்த விஷயம் ஊருக்குள்ள காட்டு தீயா பரவுச்சு இல்லையா? அங்க பத்திரிகைகள்லாம் வர ஆரம்பிச்சிருது, டிவி சேனல்லாம் வர ஆரம்பிச்சிருது. முதல்ல லோக்கல் டிவி சேனல்கள்லாம் வந்து சேர்றாங்க. அவங்க இதை காட்ட காட்ட பயங்கர காமெடி சீன் போல இந்த விஷயம் படு சுவாரஸ்யமாக லைவ் டெலிகாஸ்ட்ல ஓட ஆரம்பிக்குது. அதற்கு பிறகு இந்த பெரிய பெரிய நியூஸ் நெட்வொர்க்லாம் இருக்கு இல்லையா, ஏசியா நெட் போன்ற பெரிய டிவி சேனல்கள், அந்த பெரிய டிவி சேனல்கள்லாம் வந்து சேருது. அவங்களும் லைவ் டெலிகாஸ்ட்லாம் போட ஆரம்பிக்கிறாங்க. இரவு வெகு நேரமாகியும் இவன் கீழே இறங்கி வர்றதாக இல்லை. அதற்கு பிறகு மீண்டும் மீண்டும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி அவனை சமாதானப்படுத்தி, அதுக்கு பிறகு ஃபயர் சர்வீஸ்காரங்கெல்லாம் வந்து ஏணியை வச்சு மேலே ஏறுனா இவன் இன்னும் மேலே ஏறுறேன், நான் கீழே தாண்டிடுவேன்னு பயமுறுத்துறது. இப்படியெல்லாம் குறும்பு பண்ணிட்டு தெரிஞ்ச இந்த ஜெகஜால திருடனை ஒரு வழியா சமாதானம் பண்ணி ஃபயர் சர்வீஸ்காரங்க பிடிச்சு அழகாக பிடிச்சு கீழே இறக்கி கொண்டாந்து பூனைக்குட்டியை புடனி பிடிச்சி தூக்கிட்டு வருவோம்ல, அந்த மாதிரி தூக்கிட்டு வந்து போலீசார்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அவனையும் அவனுடைய கூட்டாளியும் லாக்கப்ல தள்ளுறாங்க. இதற்கிடையே இந்த லைவ் டெலிகாஸ்ட் ஓடுச்சு இல்லையா எல்லா சேனல்லையும், அது பயங்கர பரபரப்பாக போக கர்நாடகாவில் வேலை செய்துட்டு இருந்த சில போலீசாரும் இதை பார்க்கறாங்க லைவ் டெலிகாஸ்ட்ல. அதை பார்த்த ஒரு போலீஸ்காரருக்கு ஒரு டவுட் ஒன்று வருது, இந்த மூஞ்சி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. யோசிச்சு யோசிச்சு பார்க்கிறாரு, இருந்தாலும் தன்னால சரியாக அதை பிளேஸ் பண்ண முடியவில்லை. அதற்கு பிறகு மறுநாள் காலையில அவர் என்ன பண்றாரு, நேராக அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் பண்றாரு கேரளாவுக்கு. ஏங்க நேத்து ஒருத்தனை பிடிச்சிங்களே, லைவ் டெலிகாஸ்ட்லாம் வந்தான்ல, அவன் பேர்ல என்னங்க கேஸு, அவனோட ஹிஸ்டரி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கிடையே அன்றைக்கு இரவே போலீசார் இந்த ரெண்டு வாலாட்டிகளும் இருந்தானுங்கள, அந்த பெண்மணிகிட்ட போய் வாலாட்டினானுங்கள, அந்த ரெண்டு பேர்த்தையும் முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள வச்சிருந்தாங்க. கர்நாடகா போலீஸ்காரர் இந்த ஒருத்தனை பற்றி விசாரித்த போதுதான் கேரளா போலீசார் ஏங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, அவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, பரிச்சயமான முகமாக தெரியுது, எங்க இதுல ஏதேனும் பழைய கேஸான்னு எனக்கு தெரியல, முகமெல்லாம் எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, சரியா என்னால பிளேஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்றாரு. அப்படியா இருங்க அவனையே விசாரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனை தனியா கொண்டுகிட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டுறாங்க போலீஸ்காரங்க. அப்படி முட்டிக்கு முட்டி தட்டிய போது இவன் என்ன சொல்றான், என் பேரு ஷாஹிர் அப்படின்னு சொல்றான். அவனுக்கோ எந்த விதமான ஐடென்டிட்டி டாக்குமெண்ட்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதற்கு பிறகு போலீசார் மீண்டும் மீண்டும் அவனை முட்டிக்கு முட்டி தட்டுறாங்க. அவன் என்ன சொல்றான், சார் நான் கல்யாணமாகி இங்கே தான் குடியிருக்கிறேன், இங்கே பாருங்க நான் ஒரு முஸ்லிம் பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறேன், என் பேரு ஷாஹிர், எனக்கு ஒரு குழந்தையும் இருக்குது அப்படின்லாம் சொல்றான். இருந்தாலும் போலீசாருக்கு அவர் கேட்டார் இல்லையா, அதனால போலீசார் என்ன பண்றாங்க, அவனுக்கு கிட்டுக்கு பிடி விசாரணை போட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போலீசார் தங்களுடைய கிட்டுக்கு பிடி விசாரணையை தீவிரப்படுத்தின பிறகுதான் இவன் உடஞ்சு போறான். அதற்கு பிறகு அவன் சொல்றான், சார் என்னுடைய பூர்வீகம் கர்நாடகாவில் இருக்கிற பெங்களூர் பக்கத்துல ஒரு கிராமம், அங்கதான் இருந்தேன், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்க வந்து செட்டில் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்ல, தான் வந்து சமீபத்துல தான் மதம் மாறினேன் அப்படின்னு சொல்றான். சரிடா உன் பழைய பேர் என்னன்னு கேட்டபோது ஜெயேஷ் அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனடியாக இந்த தகவலை கர்நாடகாவில் இருக்கிற போலீஸ் ஆபீசர்களுக்கு இவங்க சொல்றாங்க. கர்நாடகா போலீஸ் அங்கிருந்து இங்க விரைந்து வர்றாங்க. இங்க வந்து பார்த்தபோதுதான் சுமார் எட்டு வருடங்களுக்கு முன்பு கர்நாடகால பெங்களூர்ல இரட்டை கொலைகளை ஒருத்தன் செய்தான் இல்லையா, அந்த ஜெயேஷ், அவன் தான் இவன் அப்படிங்கிறது உறுதியாகுது. உடனடியாக போலீசார் இவனை கர்நாடகா அழைச்சிட்டு போய் அங்க ஜெயிலில் அடைக்கிறாங்க. அங்க போய் போலீசார் மீண்டும் இவனை எதுக்காகடா நீ இப்படி உன்னுடைய அண்ணியையும் அவங்க குழந்தையையும் கொன்ன அப்படின்னு சொல்லி விசாரித்த போது அவன் ரொம்ப சிம்பிளா, சார் என் கையில் காசு இல்லை, நான் வந்து கேட்டேன் கொடுக்க மாட்டேன்ட்டா, எப்போ பாரு நான் வந்து பணம் கேட்டேன்னா கண்டபடி திட்டுறா, ஊரே கூடுற அளவுக்கு கண்டபடி பேசுகிறா, அதனால் இந்த தடவை நான் வந்துட்டு பணம் கொடுக்கலைன்னா இவளை கொன்றதுங்கிற முடிவோட தான் வந்தேன். வீட்டுக்குள்ளே வரும்போதே கதவு திறந்தா இருந்தது, உள்ளே வந்தேன், அவள் அப்போ தான் எந்திரிச்சிருந்தா. அவளை பார்த்த உடனே நான் இந்த மாதிரி எனக்கு பணம் கொடு அப்படின்னு கேட்டேன். உடனே அவள் கத்துறதுக்கு வாயெடுத்தா. அந்த சமயத்தில் பயங்கர கடுப்பாயிட்டேன். ஏற்கனவே நான் கொண்டுட்டு போயிருந்த ஒரு கத்தி எடுத்து அவ கழுத்தை அறுத்துட்டேன். அந்த இடத்துலயே அவ சரிஞ்சு உளுந்தா. சரிஞ்சு உளுந்து அப்படி மூச்சு விடுறதுக்கு திணறிட்டு இருந்த அந்த சமயத்துல அவ கழுத்துல கிடந்த மூணு பவுன் சங்கிலிய திருடிட்டேன். திருடிட்டு வெளியில வரலான்னு திரும்பும் போது பார்க்கிறேன், அந்த பக்கம் ஒரு அஞ்சாறு அடி தள்ளி அவளுடைய மூணு வயசு பையன் ஜிஷ்ணு நின்றுகிட்டு இருக்கிறான். நடந்ததை எல்லாம் இவன் பார்த்துட்டான். என்னதான் இருந்தாலும் போலீஸ்காரங்க கேட்டா இவன் சொல்லிடுவான், இவனுக்கு நம்மளை நல்லா அடையாளம் தெரியும் அப்படிங்கிறதுனால அவனையும் கொல்றதுன்னு முடிவு பண்ணேன். பக்கத்திலேயே இருந்த இந்த கொட்லா கல் இருக்கும் இல்லையா, அந்த கல் எடுத்து அவன் மண்டையில அடிச்சுவிட்டு அந்த கல்லையும் கத்தியும் எடுத்துக்கிட்டே வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இரண்டு கொலைகளையும் தான் தான் செஞ்சேன் அப்படின்னு ஒத்துக்கொண்ட ஜெயேஷ் என்கிற புதுசாக மதம் மாறிய ஷக்கீர் அலையஸ் ஷாஹிர் இருக்கான் இல்லையா, அவனை பிடிச்சி உள்ள தள்ளுறாங்க போலீஸ்காரங்க. இந்த வழக்கு பெங்களூரு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அவனுக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தூக்கு தண்டனை விதித்து தீர்ப்பளிக்குது. அதற்கு பிறகு இவன் ஹைகோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போறான். இவனுடைய அப்பீலை ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்றம் இவனுடைய தண்டனையை குறைச்சு ஆயுள் தண்டனையாக குறைக்குது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரண்டு பேரை பயங்கர கொடூரமாக கொலை செய்த இவனுக்கு தூக்கு தண்டனை தான் சரியான தண்டனை அப்படிங்கிறது நம்முடைய கருத்தாக இருக்குது. ஆனால் கர்நாடகா உச்சநீதிமன்றம் கீழ்கோர்ட் கொடுத்த அந்த தூக்கு தண்டனையை குறைச்சு இவனுக்கு ஆயுள் தண்டனையாக விதிச்சிருக்கிறாங்க. இன்னும் இவன் ஜெயிலில் இருக்கிறான். நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Guys, bye bye.